நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை பயன்படுத்தி கடைகளில் போய் காசு கொடுத்து வாங்காமல் வெறும் 100லேருந்து 200 ரூபா செலவில் 1000 ரூபாய்க்கு தேவைப்படக்கூடிய பர்கர் பன் நம்ம வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? Welcome to salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு அரை கிலோ அளவுக்கு சதைக்கறியாக வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா குட்டி குட்டி பீசஸாக மீடியமான சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கு அப்புறமா இதை பல்ஸ் மூடில் வச்சு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நேரம் அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை, சீக்கிரமாகவே நமக்கு அரைப்பட்டு வந்துடும். இதை வந்து அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதே மிக்சர் ஜாரில் 10 பற்கள் பூண்டு, 20லேருந்து 25 பற்கள் வரைக்கும் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரத்துக்காக நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா 2 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. இந்தளவுக்கு ஓரளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச எல்லாத்தையுமே அதே சிக்கனில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. வரமிளகாய் 4-5 பல்ஸ் மூடில் வச்சு அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க, 2 டேபிள் ஸ்பூன். அது இல்லைன்னா நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலைகள், தேவையான அளவு உப்பு, டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ் இது போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நார்மலாக இருக்கக்கூடிய ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு உருண்டை மாதிரி இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்துகிட்டு இதோட சைஸ் எப்படி இருக்கணும்னா நம்ம உள்ளங்கை அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் பெருசாகவும் வேணாம், ரொம்பவும் சின்னதாகவும் வேணாம். ரொம்ப பெருசாக இந்த அளவுக்கு நம்ம தட்டும்போது இதை விட சின்னதாக வந்து நமக்கு வந்துடும். அதாவது பர்கர் பண்ணுக்கு தேவையான அளவுக்கு. இது எல்லாத்தையும் தட்டி எடுத்துகிட்டு ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டேன் செட் ஆகிறதுக்காக. இப்போ நான் இது செய்கிறதுக்காக எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய டோஸ்டர் எடுத்திருக்கேன். இது இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு சப்பாத்தி கல் கூட பயன்படுத்திக்கலாம். இது நல்லா சூடானதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே நான் உள்ளே வச்சுட்டேன். இந்த மாதிரி டோஸ்டரில் செய்யும்போது அந்த லேயர் லேயராக வரும்ல, கோடு கோடாக, அது வந்து பர்கர் பண்ணுக்கு பார்க்கவே அழகாக இருக்கும். ஸோ அதனால் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இதை வந்து நீங்கள் தோசைக்கல்லில் வச்சுட்டு அப்படியே நல்லா அழுத்தி அழுத்தி பிடிச்சிட்டே இருக்கணும். நல்லா அமுக்கி அமுக்கி விடணும். அப்போ தான் அந்த நீரெல்லாம் சேர்ந்து போய் அதுக்கப்புறமா நல்லா குக்காகி வரும். இந்த அளவுக்கு திருப்பி திருப்பி விடுங்க. எண்ணெய் வந்து தேவைப்படவே படாது. ஆயில் நம்ம அதிலேயே ஊற்றிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா 2-3 ட்ராப் வரைக்கும் நீங்கள் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு இப்போ பர்கர் பன்னு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பர்கர் பன் வந்து நான் கடையில் தான் வாங்கியிருந்தேன். கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு தக்காளி, அடுத்ததாக அதுக்கு மேலே வந்து நான் சிக்கன் வச்சுட்டேன். இதுக்கு மேலே வந்து வெள்ளரி பிஞ்சு, வெங்காயம். இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் அடுக்கி எடுத்துக்கலாம். மயோனஸ் நான் வந்து சேர்க்கலை. அதுக்கு பதிலாக ஸ்ப்ரெட்டு சீஸ் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு மேலேயே ஸ்லைஸ் சீஸும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி வச்சு பார்த்தோம்னா 200 ரூபா 150 ரூபா கொடுத்து கடையில் வாங்கக்கூடிய பர்கர் பண்ணை நம்ம வீட்டிலேயே செஞ்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.